நான் எப்பவுமே தோசை சுடுறதுக்கு வந்து நான்ஸ்டிக் தவா நான்ஸ்டிக் தவா வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். வேறு வழியே இல்லை. பிரியாணிக்கு அடியில் வச்சு வச்சு என் இரும்பு கல் வந்து ஓட்டை போட்டு விட்டது. அதனால் இந்த தவா யூஸ் பண்ணேன்னா அதை யூஸ் பண்ணும்போதெல்லாம் என் மனசு உறுத்திட்டே இருக்கும், ஐயோ குழந்தைங்களுக்கு இதில் செஞ்சு போடுறோமேன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக இன்றைக்கி போய் தவா வாங்கலாம், தோசை கல் இரும்பு கல் வாங்கலாம்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மெட்டல்ஸ்க்கு இங்கேருந்து கிளம்பிட்டோம். தோசைக்கல்லை தவிர்த்து மீதி எல்லாமே என் கண்ணில் பளிர் பளிர் என்று படுகிறது. ஜெய் பையன் மண்டையிலே போட்டு எதை வாங்க வந்து அதை மட்டும் வாங்கணும். ஆனால் நான் அதை பண்ணவே இல்லையே. சின்ன கடாயும் பெரிய கடாயும் அப்புறம் ஜெனி அக்கா யூஸ் பண்ணுற கரண்டியும் கிடச்சிது. அதை மட்டும் முன்னாடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தோசைக்கல் பக்கமே போனேன். போனால் தோசைக்கல் விலை போன மாதம் வரைக்கும் முந்நூறுபா ஐநூறுரூபா போட்டதெல்லாம் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஆயிரத்தி எட்நூறுபா, ரெண்டாயிரரூபா போட்டிருக்கு. எனக்கு தோசையே தேவையில்லடா சாமின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். கீழே வந்து பார்த்தா கல் கடந்த காலமாக மூன்று மாதங்கள் ஆகுது நாங்கள் பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு வாங்கி, அதையும் அப்படியே வாரி போட்டுக்கிட்டு அங்கேருந்து ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.